வேலுண்டு வினையில்லை. வணக்கம். நான் இன்றைய பதிவில் பூரட்டாதி நட்சத்திரத்தை பற்றிய பொதுவான பலன்களை கூறுகிறேன். பூரட்டாதி நட்சத்திர மண்டலத்தின் இருபத்தஞ்சாவது நட்சத்திரம். பூராட்டி பூரட்டாதி நட்சத்திரத்து நட்சத்திரத்தில் பிறக்கிறவர்கள் குரு மகாதிசையில் ஜனனம் எடுக்கிறார்கள். பூரட்டாதி ஒன்றாம் ரெண்டாம் மூணாம் பாதங்கள் கும்பராசியிலும் நாலாம் பாதம் மீனராசியிலும் வரும். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் பணம் நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணம் உடையவர்கள். தகுதிகளை வளர்த்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசை உடையவர்கள். தெளிவான நேர்த்தியான சிந்தனை உடையவர்கள். லாப நோக்கில் இருப்பார்கள். அனுபவமும் ஆன்மீக பலமும் அறிவும் இணைந்தவர்களாக இருப்பார்கள். செல்வந்தர்களாகவும் இருப்பார்கள். ஆன்மீக எல்லைக்கு சென்று விடுவார்கள். நல்ல கல்வி அறிவும் புத்திசாலிகளாகவும் இருப்பார்கள். பகைவரை வெல்லக்கூடிய ஆற்றல் பெற்றவர்கள். நல்ல அழகான தோற்றமும் மற்றவர்களை கவரக்கூடிய அம்சமும் இவர்களிடம் இருக்கும். முகத்தில் நல்ல தேஜஸும் இருக்கும். துணிவும் தைரியமும் மிக்கவர்கள். எந்த ஒரு வேலையையும் முழு ஈடுபாடுடன் செய்பவர்கள். பெண்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கும். உடல் ஆரோக்கியம் இவர்களுக்கு உண்டு. திறமையான பேச்சாளராக இருப்பார்கள். எல்லோராலும் புகழக்கூடிய நபர்களாகவும் இருப்பார்கள். தாய் தந்தையர் மீது அளவற்ற அன்பும் பாசமும் கொண்டிருப்பார்கள். இரு இவர்களுக்கு அறிவு தேடல் அதிகமாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரம் சூரிய தோஷம் பெற்ற நட்சத்திரம். ஆகையினால் தந்தையின் அன்பு மற்றும் அரவணைப்பு இருந்தாலும் தனித்து விடப்பட்ட ஒரு நிலை இருக்கும். இந்த தோஷம் போக்குவதற்கு தினந்தோறும் சூரிய நமஸ்காரம் செய்ய வேண்டும். அடிக்கடி சிவன் கோயில் சென்று வணங்க வேண்டும். பூரட்டாதியில் பிறந்தவர்கள் குபேரன் மாதிரி வாடும் குபேரன் மாதிரி வாழ்பவர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கையில் காசு கொடுத்து வாங்கினால் யோகம் கிடைக்கும். சகோதர சகோதரிகள் மீது அளவற்ற அன்பும் பாசமும் வைத்திருப்பார்கள். குடும்ப சுமையை சிறு வயதிலேயே சுமப்பார்கள். இந்த நட்சத்திரத்தின் விலங்கு ஆண் சிங்கம். வல்லமையும் வலிமையும் பெற்றவர்கள் இவர்கள். பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் சமுதாய ஒழுக்கத்தை மீறிய எந்த ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டார்கள். இந்த நட்சத்திர பறவை உள்ளான், மரம் தேமா, பூ வெள்ளை அரளி பூ. ஆண் சிங்கம்னாலே கர்ஜனை இருக்கும். கோபத்தில் படபடவன பேசிவிட்டாலும் பின் யோசிக்கும் மனப்பக்குவம் இவர்களிடம் இருக்கும். பழகுவதற்கு இனிமையானவர்களாகவும் இருப்பார்கள். தவறான வழிக்கு ஒருபோதும் செல்ல மாட்டார்கள். இன்பமும் துன்பமுமாக சமமாக பாவிக்கும் குணம் கொண்டவர்கள். தரமான சுவையான உணவை சாப்பிடுவதில் ஆர்வம் உள்ளவர்கள். இவர்கள் வீட்டில் நடராஜர் சிலையை வைத்து வழிபட மேன்மை மேன்மை பெறலாம். மொத்தத்தில் பூரட்டாதி உயர்வான வாழ்க்கையை வாழும், அனைவரையும் வாழ வைக்கும். நன்றி, வணக்கம்.